அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி உருவாகியது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வரும் டிசம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி அந்தமான் கடல் பகுதியொட்டியே புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் பாலச்சந்திரன் அவர்கள். சென்னை செய்தியாளர்களிடம் சந்தித்த போது தற்போது அவர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கூறியுள்ளார். அதன்படி தமிழ்நாட்டில் எழுபத்தி இரண்டு இடங்கள் இன்று கனமழை கொட்டித்துள்ளது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கடலோர மாவட்டங்கள் வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு இடங்கள் கனமழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டனர். அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். காற்றழுத்த தாழ்வு பகுதி மெதுவாக நகர்வதால் மேகக்கூட்டங்கள் தமிழகம் முழுவதும் பரவியுள்ளது. பரவலாக மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய டிசம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி அந்தமான் கடலோர பகுதியொட்டிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. தற்போது தமிழகத்தில் குறைவான மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு குறைய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். இம்மாவட்டங்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை தற்போது குறைவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். படிப்படியாக தமிழகத்தில் மழையின் தாக்கம் குறைய தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் குறைவான மழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.